தமிழகம் முழுவதும் இன்று நடைபெறும் கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்துடைய சென்னை மாவட்டத்துடைய இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் அவர்களே, இந்த மாவட்டத்துடைய செயலாளர் உட்பட நிர்வாகிகளே, நம்மளுடைய கோரிக்கைகளை இன்னைக்கு பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கு செய்தியாக வழங்கிய இந்திய தொழிற்சங்க மையத்துடைய தமிழ்நாடுடைய சிஐடியோட மாநில பொதுச் செயலாளர் அருமை தோழர் கண்ணன் அவர்களே மற்றும் சென்னை மாவட்டத்துடைய சிஐடியோட மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் இங்கே கலந்து கொண்டு இருக்கும் அருமை சகோதரிகள் அனைவருக்கும் நம்மளுடைய தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் மாநில மையத்தின் சார்பாக வீரம் செறிந்த புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளை கடந்து விட்டது. இதில் பணி செய்யக்கூடிய ஊழியர் உதவியாளர்கள் பணி ஓய்வு பெற்று சென்று கொண்டே இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இன்றைக்கு தமிழக முதல்வர் கடந்த பல ஆண்டு கடந்த ஆட்சி காலத்திலிருந்து பல ஆண்டுகளாக போராடிய ஜேக்டோஜி அமைப்பில் உள்ள அரசூழியர் ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை கான போராட்டத்தை அவர் உள்வாங்கி இன்னைக்கு புதிய ஒரு ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு உறுதியளிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. உள்ளபடியே எங்களுடைய சங்கம் தமிழக முதல்வரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் பட்டி தொட்டியெல்லாம் வேலை பார்க்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்கள் கிட்டத்தட்ட வறுமை கோட்டை கீழே இருக்க ஊழியர்கள் தான் இதில் நிறைந்து இருக்கிறார்கள். இதை விட கணவனால் கைவிடப்பட்டவங்க, விடோஸு, இந்த மாதிரி குடும்பத்தை வருமானம் இல்லாமல் பொருளாதார ரீதியாக ரொம்ப அல்லால் அல்லாடும் பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. இவங்களுடைய நாங்கள் எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் சென்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாங்கள் நடத்தினோம். அதில் வந்து அப்போதைய எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்மளுடைய இன்றைய தமிழக முதல்வர் அறிவித்தார், உடனடியாக நீங்கள் கலந்து செல்லுங்கள், உங்களுக்கான அரசுழியராக்கி காலமுறை ஊதியத்தை வழங்கக்கூடிய மூன்றே மாதங்கள் இருக்கிறது, நான் வந்து செய்கிறேன்னு சொன்னார். உள்ளபடியே எங்களுடைய ஊழியர்கள் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட எங்களுடைய போராட்டத்தை ஒத்தி வைத்து விட்டு வீடு திரும்பினோம். கடந்த நாலு ஆண்டுகளுக்கு மேலே நாங்களும் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வலியுறுத்தி போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அரசு முடியும் தருவாயி வந்துவிட்டது. எனவே இனியும் காலம் கடத்தாமல் எங்களோட போராட்டத்தை மீண்டும் கையில் எடுப்பது என்ற எங்களுடைய மாநில செயற்குழு முடிவாக்கி இரண்டு கட்ட போராட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். முதல் கட்ட போராட்டமாக டிசம்பர் இருபத்தி ஒம்பது மாலை நேரம் கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசுக்கு சென்றடையும் வகையிலே அந்த மாலை நேர போராட்டத்தை தமிழகம் முழுவதும் சிறப்பாக செய்தோம். அதை தொடர்ந்து ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு மாநிலம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் மறியல் போராட்டம் என்பது ரொம்ப வீச்சாக நடந்து கொண்டு இருக்கிறது. நாங்கள் வந்து இன்னும் முதல்வரை நம்புகிறோம். உள்ளபடியே எங்களுடைய பணி வந்து இந்த அரசுக்கு எவ்வளோ பெரிய பொக்கிஷமானதுன்னு முதல்வருக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலத்தில் கஜா புயலாக இருக்கட்டும், கொரோனாவாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து தமிழகம் ஊனமில்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கி கொடுத்த போலியோ ஊத்தும் பணியாக இருக்கட்டும், எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து கொடுத்துருக்கோம். சிறப்பான ஒரு புள்ளி விவரங்களை அரசுக்கு கொடுத்துருக்கோம். அத்தோடு மட்டும் இல்லை, இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசும் த இது தேர்தல் கமிஷனும் கூடி முடிவெடுத்து எஸ்ஐஆர் பணியை அங்கன்வாடி ஊழியர்கள்கிட்ட தான் கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட எங்கள் ஊழியர்கள் எண்பது சதவீதத்துக்கு மேலே அந்த எஸ்ஐஆர் பணியை மிகுந்த கஷ்டம், இரவு பகல் பாராமல் குடும்பத்தையும் குழந்தைங்களையும் கவனிக்காமல் தேர்தல் ஆணையம் கொடுத்த அந்த தேதிக்குள்ளர அவ்வளோ புள்ளி விவரங்களையும் பொதுமக்களிடம் வாக்காளரிடம் வந்து சேகரித்து தேர்தல் கமிஷனுக்கு இன்னைக்கு துல்லியமான புள்ளி விவரத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது அங்கன்வாடி ஊழியர் உதவியாளர்கள் மட்டுமே முடியும் அப்படிங்கிறத அந்த சாதனைக்கு பொருத்தமான இந்த ஊழியர்கள். எனவே அரசு கொடுக்கக்கூடிய அத்தனை வேலையிலும் பார்க்கக்கூடிய உங்களுடைய திட்டம் சார்ந்த பணிகளை அடித்தள மக்கள் வரைக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய நாங்கள் தமிழக முதல்வர் இன்னும் காலம் கடத்தாமல் எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை நீங்கள் சென்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒத்துக்கிட்ட முன்னூற்றி பதிமூணு தேர்தல் வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்ற வேணும் என்று கேட்டுக்கொண்டு, மீண்டும் இதில் காலதாமதம் ஏற்பட்டால் நாங்கள் வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்றிலிருந்து தொடர் போராட்டத்திற்கு செல்வது என்ற எங்கள் மாநில முடிவாக இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம், எஸ் தேவமணி, மாநில பொதுச் செயலாளர்.